எதிரிக்கு தான் பச்சை மட்டை, உங்களுக்கு இல்லை. ஆனால் உங்களுக்காக வெட்ட வைக்காதீங்க.
என்ன கொடுமை சார் இது.
நாம் அடிபட்ட புலி, அடி
புலின்ற வாழை காணோம்.
கட்சியே பிச்சைக்கார கட்சி, காசு கிடையாது.
போயும் போய் ஒரு பிச்சைக்காரன்ட்ட வசூல் பண்ணி தின்னு இருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல?
அவன் ஐம்பது ஆயிரம் நூறுன்னு சேர்த்து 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 சேர்த்தாவது கொடுத்து நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதுக்கு தானே உங்க அண்ணன் இருக்கேன்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
அந்த சுமை உங்களோடது இல்லை, அது என்னோடது. ஆமா, எங்கள் தேசம். அதை விட்டேன். எங்
அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பையும் ஒன்னும் சொல்லிடாதீங்க.
எங்கள் தேசம்ங்கிற ஒரு வலையொலி தொலைக்காட்சி அது பதினாலாம் தேதி தொடங்குறதா இருக்கு. எப்படியும் கொண்டு வந்துருவோம்னு நினைக்கிறேன்.
யா யா
ஒரு தொலைக்காட்சி எப்படி தரமா இருக்கணும்னு நினைப்பீங்களோ அப்படி அது இருக்கும்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அது எதுக்கு தொடங்கப்படுதுன்னா பொழுதை போக்கு அல்ல, ஒவ்வொரு நொடியும் நல்ல பொழுதாக ஆக்குவதற்கு.
தப்பு, மாபெரும் தப்பு.
உங்களுக்கான தளம் எங்கள் தேசம், ஓர் இனத்தின் பெருங்கனவு. அது உலக தமிழர்களின் வலை தொலைக்காட்சி, மான தமிழர்களின் மனசாட்சி.
ஏண்டா இதெல்லாம் ஒரு பொழப்பாடா?
அந்த தொலைக்காட்சி வரப்போகுது, வலை தொலைக்காட்சி. இனிமேல் நம்மளுடைய கட்சியுடைய எல்லா நிகழ்வுகளும் அதுல வரணும், அதுல தான் பார்க்கணும்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
எங்கள் தேசம்னு இருந்தா தான் பார்க்கணும். சும்மா எவன் போட்டாலும் போட்டு பார்த்துக்க கூடாது. பல லட்ச ரூபாய் பிச்சை எடுத்து கடனை வச்சு இன்னைக்கெல்லாம் என் காயில் வந்து போய் நகையை போய் அடமானம் வச்சு பகாசு கொடுத்து கொண்டாந்து கொடுத்தேன். இந்த எந்திரத்தை வாங்கடா டேய் பண்றான்னு. அதுக்கு வட்டி ரெண்டு மடங்கா கேட்டிருக்கு. இப்போ எங்கே போய் கட்டுறதுன்னு தெரியல.
பத்து பிசாக்கு பெறாத விஷயத்துக்கு போய் அங்க பக்கம் சிவாஜி மாதிரி பாட்டு பாடி அழுதுகிட்டு இருக்கீங்க.
எங்கள் தேசத்தில் தான் நம் கட்சியை பற்றி செய்திகள் வரும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இனிமேல் எந்த தொலைக்காட்சி காட்டலைங்கிற கவலை உங்களுக்கு இல்லை. உங்கள் தொலைக்காட்சி உங்களை காட்டும்.
ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
அது போன தடவே செய்ய வேண்டியது. ஒன்றரை கோடி நான் படுத்துட்டேன்.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
அதை நீங்க எல்லாம் பின்பற்றினீங்கன்னா நம்ம தொலைக்காட்சி பெரிய அளவுக்கு வளர்ந்து.
ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், ரெஃப்ரி அவன் போய் சொல்றான்.
இப்படி நம்ம தொலைக்காட்சி இவ்வளவு சிறப்பாக நிகழ்ச்சிகள் என்ற அளவுக்கு உங்களுக்கு கொண்டு வந்துடும் பாருங்க. எங்கள் தேசம்ங்கிறத நீங்க எல்லாம் கவனத்தில் வச்சு எங்கள் தேசத்தை பார்க்கணும், எல்லாருக்கும் இது பண்ணுங்க. அதை
நீ என்னடா சொல்றது சில்ற புண்டை, எங்களுக்கு தெரியும், நீ சூத்த மூடு.
இது பதினாலாம் தேதி, ஆமாம் பதினாலாம் தேதி கொண்டு வரணும்னு முயற்சிக்கிறோம்.
இந்த இருபத்தி ஒன்று தேர நேரலையை நம்ம மாநாட்டு நேரலை தொலைக்காட்சி நம்ம எங்கள் தேசமே ஒளிபரப்பிடும்.
அவன் வெறுப்பேத்தர்ல வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுவேன்.
அவன் கிண்டல் பண்றதுல கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணுவேன். அவன் சாதாரணமா கிண்டல் பண்ண மாட்டான், ஆனா கிண்டல் பண்ணா காண்டாக்காம விட மாட்டான்.
மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இன்னைக்கு ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டுக்கு நான் கேரண்டி.